ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக பார்ட் 1 வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்போம். ஸோ வீட்டில் நம்ம எப்படி வந்து கூழ் செஞ்சுருந்தோம் அம்மனுக்கு அப்படிங்கிறத, இப்போ செஞ்ச கூழை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வாங்க கோவிலுக்கு கொண்டு போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா செஞ்சு முடித்த கூழை வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு தாங்க நான் வந்து, அதாவது நம்ம வீட்டு குலதெய்வம் எல்லாருமே நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கும்போது அவங்கள விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த கூழை நம்ம வீட்டு வச்சு படைச்சிட்டு மன நிம்மதியோட திருப்தியோட வேண்டுதலை நிறைவேற்ற நம்ம இந்த கோவிலுக்கு வரோம். அப்படி என்ன வேண்டுதல், அப்படி என்ன வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோவில் வந்துட்டோங்க. இந்த கோவில் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிபுரம்ல இருக்கிறாங்க சந்தவெளி அம்மன் ஆலயம் அப்படின்ட்டு. இந்த கோவிலில் என்ன அப்படி சிறப்பு அப்படின்றத பார்க்கலாமா? இந்த அம்மன் தாங்க அவங்க. ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து நம்ம கோவிலை சுற்றி பின்னாடி பக்கம் இருக்கவங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அரச மரமோடு சேர்ந்து உங்களுக்கு இங்கே அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், எல்லா மரமும் இந்த இடத்துல இருக்குங்க. அதுக்கு கீழே தாங்க இந்த அம்மா இருக்காங்க. ஸோ இந்த அம்மன் வந்து பின்னாடி பக்கம் இருக்காங்க. இவங்க பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கோசாலைங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு செல்வ வளம் தரக்கூடிய கோசாலை இங்கே இருக்குது. ஸோ இந்த கோசாலைக்கு வந்து இங்கே இருக்கிற அந்த மாடு கண்ணோடு சேர்ந்து இருக்குங்க. அந்த மாட்டுக்கு வந்து நமக்கு வந்து கோவில் நிர்வாகம் கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு தான் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த மாட்டுக்கு இங்கே போர்டு வச்சுருப்பாங்க பாருங்க. அனுமதியோடு தான் வந்து மாடுங்களுக்கு வந்து நீங்கள் உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா என்ன உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த ஆஃபீஸ் ரூமில் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்க்க போகிற இந்த கோவில் முற்றிலும் ஒரு அம்மன் கோவில் தாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அம்மன் கோவிலில் என்ன சிறப்பு, அப்படி என்ன சக்தி, என்ன வேண்டுனா நடக்குது அப்படிங்கிறத மறக்காமல் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அம்மன் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை வரம், கல்யாணம், ஸோ வந்து ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டுனாங்க அப்படின்னா உடனே இந்த அம்மா குழந்தை வரம் தராங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. ஸோ இவங்க எங்கள் அம்மாங்க. எங்கள் அம்மா வந்து நல்லா இவ்வளோ நேரம் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க உட்காந்து, நல்லபடியாக நினச்சது நடக்கணும், இதுக்கப்புறம் நினச்சது நடக்கணும், குழந்தைங்கள நல்லபடியாக வச்சுக்கோமா அப்படின்னு எங்கள் அம்மா வேண்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ வேண்டிக்கிட்டு அம்மா வந்து ரொம்ப அருமையாக பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடு. என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணம்ங்க, வெரைட்டி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விரட்டி. இந்த வெரைட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வழக்கம் என்னென்னா பொங்கல் வந்து நாங்கள் வெரைட்டியில் தான் வைப்போம் அப்படின்னு ஒரு சிலருக்கு பழக்கம். ஒரு சிலர் இல்லை நாங்கள் குச்சி அந்த கட்டை அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதுலேயுமே வந்து விறகு அதுலேயுமே வைப்பாங்க. இங்கே வந்து சாணம் இந்த வெரைட்டி வெளியிலேயே கிடைக்கும், கோவில் வெளியிலேயே. பொங்கல் வைக்கணும் வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த அரிசி பருப்பு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும். இந்த வெரைட்டி வந்து கோவிலுக்கு வெளியிலே இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மனுங்க. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நாகாத்தம்மன் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, தோஷம். அந்த நாகதோஷம்லாம் இங்கே வந்து நேரடியாகவே இங்கே இருக்கக்கூடிய நாகங்களுக்கு அந்த சிலைங்களுக்கு பால், மஞ்சள் தண்ணி, தண்ணி இதெல்லாம் நம்மளே நேரடியாக நம்ம கையாலேயே செஞ்சு அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் இந்த நாகம்மனுக்கு. ஸோ அந்த தோஷம்லாம் நீங்கிரும் அப்படின்னுவாங்க. இது ஃபுல்லாகவே கோசாலைங்க. இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே கோசாலை. இங்கே ரொம்ப அழகாக குரங்குங்க எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் யாரையுமே எதுவுமே பண்ணாதுங்க. அவங்க பாட்டு அவங்க இருப்பாங்க. இந்த அம்மன் கிட்டே தான் இருப்பாங்க. இந்த சிவன் இருந்தார் பாருங்க மேலே, அம்மன் பக்கத்துல இந்த சிவன் மேலே போய் இந்த குரங்கு உட்காந்துக்குச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கோவில் முன்னாடி பக்கம் போயிடலாம். நம்ம கூழ் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. கூழ் நீங்களும் பார்ப்பீங்க பாருங்களேன். குடிச்சிட்டு இருந்த அந்த பெரியவங்க எல்லாருமே ரொம்ப அருமையாக இருந்தோம். நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன், போன வீடியோவில் பார்ப்பீங்க, கூழ் நல்லா வந்திருக்கும்னு வேண்டிக்கிட்டு செய்யணும் அப்படின்ட்டு. நான் அதே மாதிரி தான் வேண்டி பயபக்தியோடு செஞ்சேன். கூழ் ரொம்ப அருமையாக வந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை சொல்கிறதுக்கே எனக்கு வார்த்தை இல்லை. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. அவசர கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, அந்த கல்யாணமும் நடந்துட்டு இருந்துச்சு இந்த கோவிலில். ஸோ இங்கே வந்து நம்ம அப்படியே போகிறோம் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து பாத்ரூம் வசதி, தண்ணி, குழா எல்லாமே இருக்குங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பஞ்சேலை கொடுக்குறது நம்ம பாப்பாவுக்கும் கொடுத்துருந்தோம். எதுக்காக நம்ம பாப்பாவுக்கு வேப்பஞ்சேலை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இது மொட்டை அடிக்கிற இடம். என் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷமாக குழந்தையிலேருந்தே அவளுக்கு ஹீட் பாடிங்க. நம்ம பெரிய பாப்பாவுக்கு அவளுக்கு எப்போவுமே ஹீட் பாடி அப்படிங்கிறதுனால கட்டி எங்கேயாவது வந்துகிட்டே இருக்கும். கண்ணில், கையில் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கும். அது கட்டி வந்ததுன்னா உடனடியாகவும் போகாதுங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தும் எங்களை. பாப்பாவுக்கு அந்த கட்டி பெருசாகி கொஞ்சம் பஸ் வச்சு பிளட் வந்து அந்த மாதிரிலாம் வரும். லாஸ்ட் இயர் எனக்கு ரொம்ப கஷ்டமாக அந்த பாப்பாவுக்கு இந்த செகண்ட் ஃபிங்கரில் வந்துருச்சு, நெகத்தோரமாக வந்துருச்சு. நாங்கள் நகை சுத்தின்னு கூட நினச்சிருந்தோம். லெமன் பழம் எல்லாமே நாங்கள் வச்சுருந்தோம். ஆனாலுமே அது சரியாகலை. ஒரு மாதிரி பாப்பாவுக்கு கை நகத்து பக்கத்தில் அவ்வளோ ப்ளீடிங் ஆகி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம வீட்டு கூழ் பாருங்கள், சூப்பராகிடுச்சு. அம்மா கூழ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல் வச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எதிர்பாராமல் ஒரு நாள் இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்திருந்தோம். எப்போவுமே வர்றது தான். அப்போ வந்து இதே மாதிரி யாரோ கூப்பிட்டுருந்தாங்க, கூழ் ஊத்துறோம் அப்படின்னு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் வந்திருந்தோம். நம்ம வீட்டு கூழ் பாருங்கள், சூப்பராக இருந்தது. அப்போ நான் பாப்பாக்காக வேப்பஞ்சேலை கொடுக்குறேமா, இதோட என் குழந்தைக்கு இந்த கட்டி வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டேன். இந்த கோவில் ஸ்பெஷலே அம்மா போட்டிருந்ததுன்னா இந்த கோவில்லேருந்து தீர்த்தம் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த அம்மை நோய் அப்படிங்கிறது சீக்கிரமாக சரியாயிடும். அது இல்லைன்னா நிறைய அதிகமாக இருக்கும் பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த கோவிலே வந்து தங்குவாங்கங்க. தங்குனாங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலே தங்கி இரவு தங்கி ஒரு வாரம் தங்கி அம்மனோட தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே சரியாயிரும் அப்படிங்கிறது நம்பப்படுகின்ற ஒரு உண்மை. பக்கத்துலேயே அம்மனோட அம்மா போட்டுருந்தா தங்குறவங்களுக்கான இடமும் இருக்குது. ஆனால் உண்மையிலேங்க இந்த ஒரு வருஷமா என் குழந்தைக்கு இன்னும் ஒரு வாட்டி கூட அந்த கட்டி அப்படிங்கிறது வரல, இனியும் வராது. அம்மன் மேல் நம்பிக்கை. நன்றிங்க. Thank you so much பார்த்தவங்களுக்கு. பாய்.